அதிகாரம் 7. சாலமோனின் அரண்மனை. சாலமோன் தம் அரண்மனை முழுவதையும் கட்டி முடிக்க 13 ஆண்டுகள் ஆயின. அவர் லெபனோனின் வனம் எனப்பட்ட மாளிகையையும் கட்டினார். அதன் நீளம் 100 முழம், அகலம் 50 முழம், உயரம் 30 முழம். 4 வரிசையாக கேதுரு தூண்களை நிறுத்தி அவற்றின் மேல் கேதுரு விட்டங்களை பொருத்தி அம்மாளிகையை அவர் கட்டினார். வரிசைக்கு 15ஆக நின்ற 45 தூண்களின் மேல் அமைந்திருந்த அறைகள் கேதுரு மரங்களாலேயே மச்சு பாவப்பட்டிருந்தன. பலகணிகள் 3 வரிசையாக அமைந்திருந்தன. 3 வரிசையிலும் அவை ஒன்றுக்கொன்று எதிராக இருந்தன. எல்லா கதவுகளும் கதவு நிலைகளும் சதுர வடிவில் அமைக்கப்பட்டிருந்தன. 3 வரிசையிலும் அவை ஒன்றுக்கொன்று எதிராக இருந்தன. அவர் தூண் மண்டபம் ஒன்றும் கட்டினார். அதன் நீளம் 50 முழம், அகலம் 30 முழம். அதற்கு முன் தூண்களும் விதானமும் கொண்ட வேறொரு மண்டபமும் அவர் அமைத்தார். நீதி வழங்குவதற்கென்று அரியணை மண்டபம் ஒன்றையும் கட்டினார். அது நீதி மண்டபம் எனப்படும். அது தளம் முழுவதும் கேதுரு பலகைகளால் பாவப்பெற்றதாயிருந்தது. இம்மண்டபத்திற்கு பின்புறம் இருந்த முற்றத்தில் அவர் குடியிருப்பதற்காக கட்டிய அரண்மனையும் அதே வேலைப்பாடு கொண்டதாயிருந்தது. சாலமோன் தாம் மணந்து கொண்ட பார்வோனின் மகளுக்கென்று அம்மண்டபத்தை போன்ற ஒரு மாளிகையையும் கட்டினார். இவை அனைத்தும் அளவுக்கேற்ப இருபுறமும் வெட்டி செதுக்கிய விலை உயர்ந்த கற்களால் கட்டப்பட்டன. அடித்தளம் முதல் கூரை வரை, வெளி சுற்று முதல் பெருமுற்றம் வரை இவ்வாறே செய்யப்பட்டன. அடித்தளம் 10 முழமும் 8 முழமுமான விலையுயர்ந்த பெரிய கற்களால் ஆனது. அதன் மேல் ஒரே அளவாக செதுக்கப்பெற்ற விலையுயர்ந்த கற்களும் கேதுரு பலகைகளும் பொருத்த பெற்றிருந்தன. பெரும் முற்றத்தை சுற்றிலும் இருந்த சுவர்கள் 3 வரிசை செதுக்கப்பெற்ற கற்களாலும் ஒரு வரிசை கேதுரு கட்டைகளாலும் அமைக்கப்பெற்றிருந்தன. ஆண்டவரின் இல்லத்தின் உள்முற்றமும் கோவிலின் முன் மண்டபமும் அவ்வாறே அமைக்கப்பெற்றிருந்தன. சிறப்பு சிற்பி ஈராம். அரசர் சாலமோன் தீரிலிருந்து ஈராம் என்பவரை வரவழைத்திருந்தார். இவர் நப்தலி குலத்தை சார்ந்த ஒரு கைம்பெண்ணின் மகன். இவர் தந்தை தீர் நகரத்தவர்.
வெண்கல வேலையில் கை தேர்ந்தவர். ஈராமும் எல்லா வகையான வெண்கல வேலையும் செய்யத்தக்க நுண்ணறிவும் பட்டறிவும் கைத்திறனும் கொண்டிருந்தார். இவர் அரசர் சாலமோனிடம் வந்து அவர் இட்ட வேலையை எல்லாம் செய்தார். இரு வெண்கல தூண்கள். இவர் 2 வெண்கல தூண்களை வார்த்தார். ஒவ்வொன்றின் உயரமும் 18 முழம், சுற்றளவு 12 முழம். வெண்கல கன அளவு 4 விரற்கடை. அத்தூண்களின் உச்சியில் வைப்பதற்கென்று வெண்கலத்தால் இரு பொதிகைகள் வார்த்தார். ஒவ்வொன்றின் உயரமும் 5 முழம். அவர் அவ்விரு தூண்களின் மேல் இருந்த போதிகைகளுக்கென வலைப்பின்னல்களும் சங்கிலி தொங்கல்களும் 7 ஏழாகச் செய்தார். மேலும் அவர் 2 வரிசை மாதுளம்பழ வடிவங்கள் செய்து அவற்றை தூணின் உச்சியிலுள்ள போதிகையை சுற்றிலும் வலைப்பின்னலின் மேல் இரு வரிசையாக அமைத்தார். மற்றதற்கும் அவ்வாறே செய்தார். முன்மண்டபத் தூண்களின் உச்சியில் இருந்த போதிகைகள் அல்லிமலர் வடிவாய் இருந்தன. அவற்றின் உயரம் 4 முழம். மேலும் தூண்களின் மேலுள்ள போதிகைகளின் பின்னல்களை ஒட்டி புடைத்திருந்த பகுதிகளை சுற்றிலும் தூணுக்கு 200 மாதுளம்பழ வடிவங்கள் 2 வரிசையில் இருந்தன. இவ்விரு தூண்களையும் கோவிலின் முன் மண்டபத்தில் அவர் நாட்டினார். தென்புறம் நாட்டிய தூணுக்கு யாக்கீன் என்றும் வடபுறம் நாட்டிய தூணுக்கு போவாசு என்றும் அவர் பெயரிட்டார். தூண்களின் உச்சியில் அல்லி மலர் வேலைப்பாடு இருந்தது. இவ்வாறு தூண்களின் வேலைப்பாடு முடிவுற்றது. வார்ப்பு கடல். அவர் வார்ப்பு கடல் அமைத்தார். அது வட்ட வடிவமாய் இருந்தது. அதன் விட்டம் 10 முழம், உயரம் 5 முழம், சுற்றளவு 30 முழம். அதன் விளிம்பை சுற்றிலும் கீழே முழத்திற்கு 10 மொக்கு வடிவங்கள் செய்யப்பட்டிருந்தன. இரு வரிசையில் இருந்த மொக்குகளும் அந்த வார்ப்பு கடலோடு ஒன்றாய் வார்க்கப்பட்டிருந்தன. அது 12 காளை வடிவங்களின் மேல் வைக்கப்பட்டிருந்தது. அவற்றுள் 3 வடக்கையும் 3 மேற்கையும் 3 தெற்கையும் 3 கிழக்கையும் நோக்கியிருந்தன. அவற்றின் மேல் வார்ப்பு கடல் வைக்கப்பட்டிருந்தது. காளைகளின் பின்புறங்கள் உள்நோக்கியிருந்தன. வார்ப்பு கடலின் கன அளவு 4 விரற்கட்டை. அதன் விளிம்பு பானையின் விளிம்பை போலவும் அல்லி மலரைப் போலவும் விரிந்திருந்தது. அது 2000 குடம் தண்ணீர் கொள்ளும். வெண்கல தள்ளுவண்டிகள். மேலும் அவர் 10 வெண்கல தள்ளுவண்டிகளைச் செய்தார். ஒவ்வொரு வண்டியும் 4 முழ நீளமும் 4 முழ அகலமும் 3 முழ உயரமும் கொண்டது. வண்டிகளின் அமைப்பு பின்வருமாறு: அவற்றுக்கு குறுக்கு கம்பிகள் இருந்தன. அவை சட்டங்களின் மேல் இணைக்கப்பட்டிருந்தன. சட்டங்களில் இணைக்கப்பட்டிருந்த கம்பிகளின் மேல் சிங்கங்கள், காளைகள், கெருபுகள் ஆகியவை அமைக்கப்பட்டிருந்தன. சிங்கங்களுக்கும் காளைகளுக்கும் மேலும் கீழும் சட்டங்களின் மேல் கைவினை தோரணங்கள் இருந்தன. ஒவ்வொரு வண்டிக்கும் 4 வெண்கல சக்கரங்களும் வெண்கல அச்சுகளும் அதன் 4 மூலைகளிலும் தொட்டியை தாங்க 4 முட்டுகளும் இருந்தன. அந்த முட்டுகள் ஒவ்வொன்றை சுற்றிலும் தோரணங்கள் பதிக்கப்பெற்றிருந்தன. அதன் வாய்ப்பகுதி ஒரு வளையத்தினுள் ஒரு முழ உயரத்தில் அமைக்கப்பட்டிருந்தது. அது வட்டமாகவும் 1.5 முழ ஆழம் உடையதாகவும் ஒரு தாங்கியைப் போல் செய்யப்பட்டிருந்தது. வாய்ப்பகுதியில் சிற்ப வேலைப்பாடுகள் இருந்தன. அதன் குறுக்கு கம்பிகள் வட்டமாக இல்லாமல் சதுரமாக அமைக்கப்பட்டிருந்தன. 4 சக்கரங்களும் குறுக்கு கம்பிகளின் கீழே இருந்தன. சக்கரங்களின் அச்சுகள் வண்டியுடன் ஒரே வார்ப்பாய் இருந்தன. சக்கரங்களின் உயரம் 1.5 முழம். சக்கரங்கள் தேர் சக்கரங்கள் போல் செய்யப்பட்டிருந்தன. அவற்றின் அச்சுகள், வட்டைகள், ஆரக்கால்கள், குடங்கள் ஆகியவை வார்ப்பால் ஆனவை. ஒவ்வொரு வண்டியின் 4 மூலைகளிலும் 4 பிடிகள் இருந்தன. அவை வண்டியோடு சேர்ந்த ஒரே வார்ப்பாய் இருந்தன. ஒவ்வொரு வண்டியின் மேற்பகுதியிலும் அரை முழ உயரமான வட்ட விளிம்பு இருந்தது. வண்டியின் மேற்பகுதியில் அதன் பிடிகளும் குறுக்கு கம்பிகளும் ஒரே வார்ப்பாய் இருந்தன. அதன் பிடிகள், குறுக்கு கம்பிகள் ஆகியவற்றின் மேல் கெருபுகள், சிங்கங்கள், ஈச்ச மரங்கள் ஆகியவற்றை அவற்றுக்குரிய இடத்தில் சுற்று தோரணங்களோடு அவர் செதுக்கினார். இதே முறையில் 10 வண்டிகளையும் அவர் செய்தார். அவை யாவும் ஒரே வார்ப்பும் ஒரே அளவும் ஒரே வடிவமும் கொண்டனவாய் இருந்தன. அவர் 10 வெண்கலத் தொட்டிகளை செய்தார். ஒவ்வொரு தொட்டியும் 40 குடம் கொள்ளும். ஒவ்வொன்றின் அகலமும் 4 முழமாய் இருந்தது. வண்டிக்கு ஒரு தொட்டியாக 10 வண்டிகளிலும் தொட்டிகள் இருந்தன. அவர் 5 வண்டிகளை கோவிலின் தென்புறத்திலும் 5 வண்டிகளை கோவிலின் வடபுறத்திலும் நிறுத்தினார். ஆனால் வார்ப்பு கடலை தென்கிழக்கு மூலையில் வைத்தார். திருக்கோவிலுக்கான பொருட்களின் பட்டியல். பின்னர் கொப்பரைகள், கரண்டிகள், கிண்ணங்கள் ஆகியவற்றை ஈராம் செய்தார். ஆண்டவரின் இல்லத்திற்காக அரசர் சாலமோன் பணித்தபடி ஈராம் செய்து முடித்த அனைத்து பணிகளும் பின்வருமாறு. அவை 2 தூண்கள், தூண்களின் உச்சியில் வைக்க 2 கிண்ணப்போதிகைகள், அவற்றை மூட 2 வலைப்பின்னல்கள், 400 மாதுளப்பழ வடிவங்கள், ஆகியனவாகும். இவை ஒவ்வொரு வலைப்பின்னலுக்கும் இரு வரிசைகளாக அமைக்கப்பட்டு தூண்களின் உச்சியிலிருந்த கிண்ண போதிகைகளை மூடியிருந்தன. மேலும் 10 வண்டிகள், அவற்றின் மேல் வைக்க 10 தொட்டிகள், வார்ப்பு கடல் ஒன்று, அதை தாங்க 12 காளை வடிவங்கள், கொப்பரைகள், கரண்டிகள், கிண்ணங்கள் ஆகியனவும் இருந்தன. அரசர் சாலமோன் கட்டளைப்படி ஆண்டவரின் இல்லத்திற்காக ஈராம் செய்த துணைக்கலன்கள் எல்லாம் பளபளக்கும் வெண்கலத்தால் செய்யப்பட்டிருந்தன. அரசர் இவற்றை யோர்தானுக்கு அடுத்த சமவெளியில் சுக்கோத்துக்கும் சாரத்தானுக்கும் நடுவில் உள்ள களிமண் களத்தில் வார்ப்பித்தார். இந்த துணைக்கலன்கள் ஏராளமாயிருந்தமையால் சாலமோன் அவற்றை நிறுத்து பார்க்கவில்லை. வெண்கலத்தின் எடையும் கணிக்கப்படவில்லை. மேலும் சாலமோன் ஆண்டவரின் இல்லத்திற்காக பின்வரும் பொருட்கள் அனைத்தையும் செய்தார். பொன் பலிபீடம், திருமுன்னிலை அப்பத்திற்கான பொன் மேசை, கருவறையின் முன்னே தென்புறம் 5 வடபுறம் 5 வைக்க பசும்பொன் விளக்கு தண்டுகள், பொன்னாலான மலர் வடிவங்கள், அகல்கள், குறடுகள், பசும் பொன்னாலான மலர்க்குவளைகள், அணைப்பான்கள், கிண்ணங்கள், தட்டுகள், தீச்சட்டிகள், உட்கோவிலான திருத்தூயகத்தின் கதவுகளுக்கும் கோவிலின் தூயகத்தின் கதவுகளுக்கும் வேண்டிய பொன் ஆகியவையாகும். இவ்வாறு அரசர் சாலமோன் ஆண்டவரின் இல்லத்திற்காக செய்த பணிகள் அனைத்தும் முடிவடைந்தன. மேலும் சாலமோன் தம் தந்தை தாவீது அர்ப்பணித்திருந்த வெள்ளி, பொன், துணைக்கலன்கள் ஆகியவற்றை கொண்டு வந்து ஆண்டவரின் இல்லத்து கருவூலகங்களில் வைத்தார்.